Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஆரோக்கியமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ விதமான பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி பணியாரம் சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம செய்ய போகிற பணியாரம் வந்து இன்றைக்கி பச்சை பயிர் கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பச்சை பயிரில் தான் இன்றைக்கி நான் கார பணியாரம் செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், காலை டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து கால் கிலோ பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கோம். நூற்றம்பது கிராம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க பச்சை மிளகா. ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவு எண்ணெய், நம்ம தேவையான காயத்தூள் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு பச்சை பயிறு கார குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எட்டு மணி நேரம் பச்சை பயிரை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பச்சை பயிறு இரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு இப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாள் நைட்டு கூட ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்தம்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி பச்சை பயிறு குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், பச்சை பயிரையும் உளுந்தையும். பாருங்கள், நம்ம தண்ணியை நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பாசி பயிரை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ பேஸ்ட்டாக அரைச்சாச்சு பாருங்கள். பாசிப்பயிரை இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. நம்ம ரெண்டு மணி நேரம் உளுந்தம்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். பாசி பயிரை அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம உளுந்தம்பருப்பையும் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க உளுந்தம்பருப்பை.
தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். உளும்ப உளுந்தம்பருப்பை மிக்சரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம உளுந்தம்பருப்பை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாசி பயிறு நம்ம வந்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதே பாத்திரத்தில் நம்ம உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம பாசி பயிறு வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதே பாத்திரத்தில் நம்ம உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை அரைச்சி எடுத்துக்கிறாதீங்க. இட்லி மாவுக்கு நம்ம கட்டியாக அரைச்சி எடுப்போம்ல, அதே மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு இங்கே பாருங்கள், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி உளுந்தம்பருப்பும் பாசிப்பயிரையும் பாருங்கள் ரெண்டும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. எத்தனையோ விதமாக நீங்கள் பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஆரோக்கியமான குழிப்பணியாரம் நீங்கள் பச்சை பயிரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம எப்படி இங்கே பாருங்கள் இட்லி மாவுக்கு அரைச்ச மாதிரி இங்கே பாருங்கள் அரைச்சி வச்சாச்சு. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க.
வாங்க நம்ம இப்போ பணியாரத்துக்கு தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு தாளிக்கிறதுக்கு. நமக்கு இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும். இப்படி தாளித்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்து பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பச்சையாக சேர்க்காதீங்க. நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நீங்கள் சேர்க்கல அப்படின்னா அந்த ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சையாக சேர்க்காதீங்க. நம்ம வெங்காயம் வச்சுருந்தோம்ல, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மாவில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் மாவில் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆரோக்கியமான ரெசிபி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க.
பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அடிக்கடி வீட்டில் சேர்த்துக்கோங்க. எந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாலும் பச்சை பயிரை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதை முளைக்கட்டி கூட நீங்கள் சாப்பிட்லாம் காலையில். ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது பாசிப்பயிறு. ஸ்கின்னுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், நமக்கு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் எல்லாம். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்ஜி பெருங்காயம் தான் இன்றைக்கி நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மாவில் இதை சேர்த்துக்கலாம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மாவில் சேர்த்துக்கலாம், அரைச்ச மாவில். நமக்கு நல்லா இங்கே பாருங்க, நல்லா வதங்கிருச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் தேங்காய் அரைமுறை தேங்காய் இருந்துச்சுன்னா அரைமுறை தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷன் தான், தேங்காய் சேர்க்கணுன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிரில் குழிப்பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் உப்பு போதுமானா இப்போ லைட்டாக பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாது, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல் அடுப்பில் வச்சு பணியாரம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம பணியாரக்கல் அடுப்பில் வச்சாச்சு. பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நெய் வந்து ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயும் எண்ணெய் சே நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இப்படி நீங்கள் குழியில் ஒவ்வொரு குழிலையாக இப்படி ஊற்றிக்கோங்க. வாங்க ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா மாற்றி போட்டுட்டேன். பாருங்கள் பாருங்கள் நம்ம பாருங்கள் பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உங்கள் வீட்டில் எண்ணெய் இருந்துச்சுன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அன்னைக்கு நெய் சேர்த்துருக்கேன். இல்லையா சேர்த்துக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பாசிப்பயிரில் குழி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஆரோக்கியமான ரெசிபி நமக்கு. காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், நீங்கள் லஞ்சாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி எல்லா குழிலையும் இப்படி ஊற்றியாச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் ஊற்றிக்கோங்க.
நம்ம இப்போ மாற்றி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா குழி பணியாரத்தையும் இப்படி மாற்றி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி மாற்றி போட்டாச்சு பாருங்கள். கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். நமக்கு இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் ஒவ்வொன்றையாக எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றையாக எடுத்து இப்படி சூப்பராக இருக்குங்க, பஞ்சு போல் இருக்குங்க பணியாரம். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீதி இருக்க பணியாரம் மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றியாச்சு. பாருங்கள், நம்ம பணியாரக்கல்ல பணியாரம் ஊற்றியாச்சு பாருங்கள். நமக்கு நெய் ஊற்றும் போது ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ஆரோக்கியமான ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம பணியாரத்துக்கு ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட போகிறோம். பணியாரத்துக்கு தொட்டுக்க வந்து இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், அரை முறி தேங்காய் எடுத்து இப்படியே சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. பாருங்கள், இப்படி தேங்காவெல்லாம் நறுக்கிக்கோங்க. அரை முறி தேங்காவை கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கை பொட்டுக்கடலை, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு பச்சை மிளகாய் அப்படி ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ப சேர்த்து. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பாருங்கள், நான் இப்படியே கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் நம்ம ஒரு துண்டு, ஒரு பிஞ்சு, இங்கே பாருங்கள், ஒரு பிஞ்சு புளி சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சொர சொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், மைய அரைக்காதீங்க. வாங்க பாருங்கள், இப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. சட்னி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவை இப்படி பிச்சு சேர்த்துக்கோங்க. நமக்கு வரமிளகா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா கடுகு பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தேங்காய் சட்னி தாளிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் சட்னி, ஒரு பக்கம் பணியாரம். இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நமக்கு இங்கே பாருங்கள் பாசி பயிறு கார குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். நமக்கும் சூப்பரான இங்கே பாருங்கள் பாசி பயிரில் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக இங்கே பாருங்கள் பாசி பயிரில் கார குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.